ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக. நம்ம ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்தில் உலகிலேயே மிக உயரமான நந்தி பகவான் மிக பிரம்மாண்டமாக உருவாயிருக்குது. சிவனுடைய வாகனம், சிவனுடைய காவலன் என்று அழைக்கக்கூடிய நந்தி பகவான் உலகிலேயே மிக உயரமான நந்தி மட்டும் கிடையாது, நந்தி வயிற்றுக்குள்ளார சிவபெருமானை சுமந்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்பவே முடியாது. நந்தி வயிற்றுக்குள்ளார 15 அடி உயரத்தில் சிவபெருமானும் 3 அடி உயரத்தில் நம்ம அதிகார சிவலிங்கத்தையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். வரக்கூடிய பக்த கொடிகள் அனைவரும் கலசத்தை, பன்னீர் கலசம் கையில் கொடுப்போம். அந்த கலசத்தை வாங்கிக்கிட்டு நந்தி வயிற்றுக்குள்ளார போகலாம். நந்தி வயிற்றுக்குள்ளார போய் ராஜலிங்கேஸ்வரர் சிவபெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம கையாலேயே நந்தி வயிற்றுக்குள்ளார இருக்கிற சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரி சில ஏற்பாடுகளும் செஞ்சுருக்கிறோம். நந்தி வயிற்றுக்குள்ளார போய் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா நாங்கள் கொடுக்குற பன்னீர் கலசத்தை வாங்கிக்கிட்டு தான் போக முடியும். அதே மாதிரி நந்தி வயிற்றுக்குள்ளார போய் ஒரு முறை நம்ம அபிஷேகம் பண்ணிட்டோம் அப்படின்னா வாழ்நாளில் நம்ம எது கேட்டாலும் சிவபெருமானுடைய அனுகிரகத்தில் கிடைக்க ஆரம்பிச்சிடும். நிறைய பேர்த்துக்கு வேலை கிடைக்கல, தொழில் நல்லா அமையலை, கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்குது, வியாபாரங்கள் நல்ல முறையில் நடக்க மாட்டேனுது, அதே மாதிரி இடம் வாங்கி போட்டுட்டோம் அது விற்க மாட்டேனுது, கொடுத்த இடத்துலேருந்து பணம் வர மாட்டேனுது, அதே மாதிரி திருமணம் தடை நீங்க மாட்டேனுது, எங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் நோய் நொடிகள் வந்துக்கிட்டே இருக்குது, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது நமக்கு தீரவே மாட்டேனுது, எடுத்த காரியங்கள் நமக்கு நல்ல முறையில் நடக்க மாட்டேனுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இங்கே வந்து புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்காக தான் இந்த ஆலயம் மிக பிரம்மாண்டமாக வடிவமைச்சிட்டு இருக்கிறோம். இந்த ஆலயத்தில் நம்ம எந்த வேண்டுதல் வச்சாலும் சிவபெருமானுடைய அனுகிரகத்தில் அந்த வேண்டுதல் நிறைவேறிக்கிட்டே இருக்குது. அதுக்காகவே பக்த கொடிகள் நிறைய பேர் இந்த ஆலயத்துக்கு வந்து வேண்டுதல் வச்சுட்டு நந்தி வயிற்றுக்குள்ளார போய் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணிட்டு போயிட்டுருக்கிறாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீரணும் அப்படின்னா ஒரு முறை இந்த சிவனாலயத்துக்கு வந்து நந்தி பகவானை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம ராஜலிங்கத்தையும் தரிசனம் பண்ணிவிட்டு நந்தி வயிற்றுக்குள்ளார போய் உங்கள் கையால் அபிஷேகம் பண்ணிடுங்க. வாழ்நாளில் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஆலயத்தில் வந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக நிவர்த்தியாக ஆரம்பிச்சிடும். சிவபெருமானுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்ம ராஜலிங்கத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைச்சிருச்சாவே நீங்கள் ராஜா மாதிரி உங்களால் வாழ முடியும். ஏன்னா தவற விடாதீங்க. இந்த ஆலயத்தில் நிறைய பேர்த்துக்கு நல்லது நடந்திருக்குது, நிறைய பேர்த்துடைய பிரச்சனைகள் இங்கே வந்து தீர்ந்துருக்குது. தவற விடாமல் ஒரு முறை இந்த சிவனாலயத்துக்கு வந்து சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு போங்க. பரிகாரங்கள் ஏதாவது எங்களுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பரிகாரங்கள் செஞ்சு கொடுக்குறோம். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் சிவபெருமானுடைய அனுகிரகத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீர ஆரம்பிச்சிடும். இந்த இடம் நம்ம சேலம் மாவட்டம், சேலத்திலிருந்து சென்னை போகிற வழியில் மேட்டுப்பட்டி டோல்கேட், அந்த டோல்கேட் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம். இந்த சின்ன கிராமத்தில் தான் இவ்வளோ பெரிய மிக பிரம்மாண்டமான நந்தியாக உருவாயிருக்குது. இந்த கிராமத்துடைய பெயர் வெள்ளாளகுண்டம். அவசியம் ஒரு முறை இந்த ஆலயத்துக்கு வந்து சிவபெருமானை தரிசனம் பண்ணுங்கள். மேற்கொண்டு ஏதாவது விவரங்கள் வேணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஆலயத்துக்கு வந்தீங்களா சிவபெருமானுடைய அனுகிரகத்தில் தீர ஆரம்பிச்சிடும். தவற விடாதீங்க, வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்படிக்கு உங்கள் ARUT GURU ஸ்ரீ ராஜவேல் சுவாமி. வணக்கம்.